மோட்டார் எடுக்கணும்னு ஒரு ஆசையில் இருக்கீங்களா? ஒரு வெறி லட்சியத்தில் இருக்கீங்களா? அப்போ எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை தொல்லைப்படுத்தாது. ஆனால் எதெல்லாம் சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அது உங்களை தொல்லைப்படுத்திடும். அந்த மாதிரியான தொல்லைப்படுத்துறது எது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. அதாவது இந்த மோட்டார் அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மோட்டாரில் வந்துட்டு இந்த இன்ஜின் பவர், சிசி இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது என்னதுன்னு கேட்டிங்கன்னா தொட்டி. ச்சே, தொட்டியில் என்னையா இருக்குது, அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தொட்டியில் தான் மேட்ரே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சரியான தரமான தொட்டியை நீங்கள் அமைக்க தவறிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு எஃப்சி டயத்துக்கும் தொட்டிக்குன்னு ஒரு அமௌண்ட்டை போடும். அப்போ இந்த தொட்டி அப்படின்னாலே பிளைவுட் தொட்டினாலே இப்படி தான், அது கெட்டு தான் போகும், இது தான் போகும், இதில் என்ன இருக்குது அப்படிங்களா? கிடையவே கிடையாதுங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு பிளைவுட் வந்து இத்து போகவே கூடாது. அதுதான் வந்து தொட்டி. அப்படி தொட்டி கட்ட ஒருத்த முடியலை அப்படின்னா அந்த தொட்டியை கட்டாதீங்க. அதே போல் அந்த ஆங்கிள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இருந்தாலும் இத்து போகக்கூடாது. இரும்பு எப்படிடா இத்து போகாமல் இருக்கும் அப்படின்றீங்களா? அதுக்கு சரியான முறையில் ஒவ்வொரு இடத்துலையும் மட்டி பெயிண்ட் அடித்து அதை வந்து ஃபிட் பண்ணும்போது தான் அதை காப்பாற்றப்படும். அதே போல் பிளேவுட்டுக்கு வந்துட்டு மட்டி அடித்து அதுக்கு பட்டி பார்த்து இந்த பிளேவுட்டில் பார்த்திங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நெத்தி பகுதி தான் சின்ன சின்ன துவாரங்கள் வழியாக மழை தண்ணி உள்ளே போய் அது அப்படியே இறங்கி கீழே பீடிங் ஆங்கில இத்து போக செய்து அந்த இடம் பூரா மச்சு போயிடும். அப்படி மச்சு போக விடாமல் அதை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் நிதானமாக பேஸ்ட்டு பார்த்து அந்த பிளைவுட்டை அங்கே இணைக்கும் போது, அதாவது ஆங்கில்லையும் மட்டி அடிச்சிருக்க வேண்டும், பிளைவுட்லேயும் மட்டி அடித்து பட்டி பார்த்து அதை இணைக்கும் போது தான் அந்த இடத்துல வந்து மழை தண்ணிக்குள்ளே போகக்கூடிய ஒரு வண்டியை சரியான பக்குவத்தில் ஒரு பிளைவுட் பாடியை வந்து அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் பிளைவுட்டில் வந்துட்டு நல்ல குவாலிட்டியான பிளைவுட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டியான பிளைவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி பகுதியில் வந்து மட்டி பெயிண்டோ எதுவுமே அடிக்காமல் ஒரிஜினலாக ப்ரௌன் கலரில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அது வந்து ஒரு குவாலிட்டியான நல்ல ஹீட்டிங் ப்ரெஸ்ஸிங் பிளைவுட்டு. அதுதான் வந்து நைன்டி நைன் சதவீதம் வாட்டர் ப்ரூஃப் பிளைவுட்டு. இந்த கம்பெனி நல்லாயிருக்குமா அந்த கம்பெனி நல்லாயிருக்குமா அப்படின்னா ஏன் ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா மேக்னஸ்ன்ற கம்பெனி நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நிறைய பாடி பில்டர்ஸ் அப்படி தான் பாடி கட்டுவாங்க. என்ன இருக்குது இந்த பாடியில் அப்படின்னா கிடையாதுங்க, எல்லாமே வந்து வேறு ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இந்த we thirty பாடி கட்டுறவங்களுடைய கவனத்திற்கு, இந்த தொட்டிக்கு மேலே பாடி கட்டுறாங்க. தொட்டிக்கு மேலே பாடி கட்டக்கூடிய அந்த பாடியில் பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிள் எந்த ஆங்கிளுக்குமே பாதம் வைக்கலைங்க. அதாவது வேறு இல்லாத மரம் போல் சைடில் இணைக்கக்கூடிய ஆங்கிளுக்கு வேறே இல்லை, சுத்தமாக பாடி கட்டுறானுங்க. இப்படி கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தஞ்சி வண்டி முப்பது வண்டியில் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டேன். அப்படி பாடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படிரா, நான் அந்த வண்டி வண்டிக்காரர்கிட்டே போய் கேட்டேன், எப்படிங்க அப்படின்னா, இல்லைங்க கம்பெனி சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, கரெக்டாக அடுத்து எஃப்சிக்கு ரெண்டு வருஷம் கழித்து வரக்கூடிய எஃப்சிக்கு முழுக்க முழுக்க அவர் தொட்டி போட்டே தீரணும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அறுபதாயிரம் ரூபா வரையும் அந்த தொட்டிக்கு வந்து செலவழிக்கணும். அதனால அந்த we thirty பாடி கட்டுறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. சைடு ஆங்கிள் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதில் பாதம் ஆங்கிள் பற்ற வச்சுருக்கணும். அதாவது சைடில் உள்ள ஆங்கிள் உள்ளே சொருகி பற்ற வச்சுருக்கணும். அப்படி பற்ற வைக்கல அப்படின்னா உங்களுக்கு தொட்டி விரிகிறது, டோர் சேராமல் போகிறது, அது இப்போ நடக்கும். அப்புறம் ஃப்யூச்சரில் ரெண்டே வருஷத்தில் நீங்கள் முழுக்க முழுக்க முதலேருந்து தொட்டி போடணும். ஏன்னா தொட்டி அமைப்பில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஒரு தொட்டியை அமைச்சோம்னா குறைஞ்சது பத்து வருஷத்துக்கு அந்த தொட்டி அசையவே கூடாது. அதில் இருக்கக்கூடிய ஆங்கிள் இருபது வருஷத்துக்கு அசையவே கூடாது. என்னடா ஒரு பிளைவுட்டு தொட்டினா கெட்டு போகிறது வாஸ்தவம் தானே, இவன் என்னமோ பயங்கரமாக ஓட்டுறான், பத்து வருஷம் இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கும், இருக்க வைக்கணும். அப்படி இருக்க வைக்கணும் அப்படின்னா அந்த ஆங்கிள் எவ்வளோ கனம் போடுறது முக்கியம் இல்லை, அந்த ஆங்கிலுக்கு எவ்வளோ மட்டி பெயிண்ட் அடித்து அந்த ஆங்கிலை வந்து சேவ் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம். ஃப்ளோரிங் ஆங்கிளில் வாட்டர் வாட்டர் ப்ரூஃப் பிளாக் அடித்து அதுக்கப்புறம் சாதா பிளாக் அடித்து அந்த ஆங்கிலை எப்படி காப்பாற்ற போகிறோம். அதே போல் சைடில் வந்து அந்த பிளைவுட்டை இணைக்கும் போது அந்த சைடில் மட்டி பெயிண்ட் அடித்து இந்த பிளைவுட்லேயும் மட்டி அடித்து இதே மாதிரி பட்டி பார்த்து அதுக்கப்புறம் அதை இணைக்கும் போது அதோடைய லைஃப் டைம் வந்து கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் உழைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் உத்து பார்த்து ஒரு பாடி கட்டும் போது தான் அந்த தொட்டியுடைய அமைப்பும் அதோடைய உழைப்பும் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கம்பெனி சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்க அப்படின்னா இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா இதுக்குள்ளே வந்து உள்ளே வெளியே விளையாட்டு நடக்கும். இந்த மாதிரி பாடி கட்டி ரெண்டு வருஷம் அல்லது மூணு வருஷத்தில் பிளைவுட்டு மாற்றக்கூடிய வண்டி லட்சக்கணக்கான வண்டி இருக்குது. அப்படி ஒரு பிளைவுட்டு மாற்றி ஒரு வண்டியை வந்து ரெண்டு வருஷத்தில் பழையபடிக்கு அந்த தொட்டியை மராமத்து பார்த்து இன்சூரன்ஸ் கட்டி டயர் எடுத்து போட்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவழித்து ஒரு வண்டியை ஓட்ட முடியும். ஆனால் அந்த நேரத்தில் ஃபைனான்ஸ் லைவில் இருக்கும். அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு போவீங்க. அதனால் ஒரு தொட்டி அமைக்கிறது சரியான அமைப்பு இருக்குதா, கிரு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கரெக்டாக சேனல் போட்டிருக்கிறாங்களா, அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் மட்டி பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும்.